ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஹார்ட்லி இன்னொரு 18 நாள் தான் இருக்கு. இந்த 18 நாள்ல இந்தியாவுடைய தலையெழுத்தை மாற்றி எழுத வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஆளும் பிஜேபி அரசால கடந்த 10 ஆண்டுகள்ல நாடும் நாட்டு மக்களும் எண்ணற்ற துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சிருக்கோம். அப்படி என்னெல்லாம் துன்பங்களை அனுபவிச்சிருக்கோம்னு கேட்டா நிறைய பேருக்கு அதுல பெரும்பாலான விஷயங்கள் மறந்து போயிருக்கும். ரொம்ப சமீபத்துல நடந்த சில விஷயங்களை தவிர்த்து. ஏன்னா மறதி நம்முடைய தேசிய வியாதி. அப்படி மக்கள் மறந்து போன விஷயங்களை மறுபடியும் தூசி தட்டி அவங்களுக்கு நினைவுபடுத்தி வரும் தேர்தல்ல மிக மிக கவனத்தோட செயல்படணுங்கிறத நினைவூட்டுறதுக்காகத்தான் இந்த வீடியோ. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பாஜக நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. அதுல சிலது இந்து முஸ்லிம் பிரச்சனையை கையில் எடுத்தாங்க, பாகிஸ்தானை தூக்கிட்டு வந்தாங்க. வெற்றிக்காக தங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செஞ்சாங்க. அதை மோடி வெர்சஸ் காங்கிரஸ்னு ஆக்குனாங்க. 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆடைகளை உடுத்தி நான் ஏழை தாயின் மகன்னு சொன்னாரு. டீ கடை வச்சிருந்தேன்னு சொன்னாரு. 4000 கோடி ரூபாய் விமானத்துல பறந்தாரு. 10,000 கோடி ரூபாய்க்கு மேக்கப் போட்டிகள் நடத்தி ஒரு நாடக நடிகனாகவே வலம் வந்தாரு. இப்படி சொல்லுக்கும் செயலுக்கும் முரணாகவே வாழ்ந்த மோடி அவர்களின் 2019 தேர்தல் அவருடைய முகநூலில் போராடியது. 20,000 கோடி ரூபாய் யாருடையதுன்னு சொல்லாமலே காலத்தை கடந்தாரு. ராகுல் காந்தி மேல பொய்யான வழக்கு போட்டு அவருடைய எம்பி பதவியை பறிச்சாரு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து 2023 கர்நாடகா தேர்தலில் காலம் பதில் சொல்லுச்சு. அதுதான் பாஜக இல்லாத தென்னிந்தியா. வெறுப்பு அரசியலும் மதவாத அரசியலும் துடை தெரியப்பட்டது. மோடி வெர்சஸ் ராகுல் என கட்டமைக்க நினைத்த பாஜகவின் வியூகத்தை விவேகமாக உடைத்து பேடிஎம் 40% கமிஷன், விலைவாசி உயர்வு, அதானிக்கு நாட்டை வித்தது, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, வெறுப்பு அரசியல், மதவாத அரசியல்னு நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் பாஜகவின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்து வாக்குகளை அறுவடை செஞ்சாங்க கர்நாடகா காங்கிரஸ் தலைமை. இதே மாதிரி விவேகமான தலைமைகளை நாடு முழுவதும் ஏற்படுத்தி எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தால் 2024ல மதவாதம், வெறுப்பு அரசியல், கார்ப்பரேட் ஊழல் மூலம் இந்தியாவின் வல்லரசு கனவை சிதைக்கும் பாஜகவை அடியோட வீழ்த்தலாம். ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி சிஏஜி அறிக்கையில 1.5 லட்சம் கோடி காங்கிரஸ் அரசுல ஊழல், 2G ஊழல்னு அத்தனை ஊடகங்களும் அலறி அண்ணா ஹசாரேங்கிற சப்ஜெக்ட் எல்லாம் வச்சு மாஸ் ட்ரெண்டிங் பண்ணி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதே சிஏஜி அறிக்கை மோடி ஆட்சியில் 7.5 லட்சம் கோடி ஊழல்னு சொல்லி அந்த விவாதம் பொதுத்தளத்தில் கூர்மையடையும் வேளையில் தட் இப்போ தும்முனா கரெக்டா இருக்குங்கிற மாதிரி நாடே சிஏஜி ஊழலை பத்தி பேசினப்ப அதை பேட்ச் ஒர்க் பண்ணதான் உன்னை கூட்டிட்டு வந்தோன்னு ரஜினிகாந்த் யூபி முதல்வர் காலில் விழறாரு, அயோத்தி ராமர் கோயிலுக்கு போறாருன்னு விவாதத்தை திசை திருப்பி டைவர்ட் பண்ணாங்க பாருங்க. அருமை. ஊழலை ஒழிப்பதே எங்கள் கட்சியின் தூய்மை பணின்னு கண்ணீர் விட்டு கதறுவாங்க. ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்கள் நாங்கள்னு மார்தட்டிக்குவாங்க. ஆனா இந்த நூற்றாண்டின் மெகா ஊழல் ஜியின் ஆட்சியில் நடந்த 7.5 லட்சம் கோடி ஊழல். இதுதான் உலகின் மிகப்பெரிய ஊழல். இது மட்டும் இல்ல, மக்கள் மறந்த மோடி அரசின் மெகா ஊழல்கள் நிறைய இருக்கு. கார்ப்பரேட் கடன் தள்ளுபடி ஊழல் 14.56 லட்சம் கோடி. சித்ரா ராமகிருஷ்ணனோட ஷேர் மார்க்கெட் ஊழல் 5 லட்சம் கோடி. 5G அலைக்கற்றை ஒதுக்கீடு ஊழல் 4.5 லட்சம் கோடி. எஸ்பிஐ தேர்தல் பத்திர ஊழல் சில ஆயிரம் கோடிகள். இதெல்லாம் வெளியில தெரிஞ்ச ஊழல்கள். இதை தவிர டிமானிட்டைசேஷன், பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்தது, இதிலெல்லாம் பல லட்சம் கோடி ஊழல்கள் நடந்திருக்கு. 2024ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எல்லா ஊழலும் வெளியே வரும். கடந்த 9 ஆண்டுகள்ல மத்திய அரசு வாங்கியிருக்கிற கடன் மட்டும் 100 லட்சம் கோடி. பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் 14 லட்சம் கோடி. 50 வருஷமா இந்தியாவை ஆண்ட காங்கிரசின் சொத்து மதிப்பு 550 கோடி தான். ஆனா 9 வருடங்கள் மட்டுமே ஆட்சி செய்த பாஜகவின் சொத்து மதிப்பு 6500 கோடி. இது மட்டும் இல்லாம வோடபோன் 50,000 கோடி இழப்பு, ஏர்டெல் 23,000 கோடி இழப்பு, பிஎஸ்என்எல் 14,000 கோடி இழப்பு, எம்டிஎன்எல் 755 கோடி இழப்பு, பிபிசிஎல் 750 கோடி இழப்பு, செயில் 286 கோடி இழப்பு, ஏர் இந்தியா 4600 கோடி இழப்பு, ஸ்பைஸ் ஜெட் 463 கோடி இழப்பு, இண்டிகோ 1062 கோடி இழப்பு, பெல் 219 கோடி இழப்பு, இந்தியா போஸ்ட் 15,000 கோடி இழப்பு, ஜிஎம்ஆர் இன்ஃப்ரா 561 கோடி இழப்பு, யெஸ் பேங்க் 600 கோடி இழப்பு, யூனியன் பேங்க் 1190 கோடி இழப்பு, பஞ்சாப் நேஷனல் பேங்க் 4750 கோடி இழப்பு, ஆக்சிஸ் பேங்க் 112 கோடி இழப்பு, ஜெட் ஏர்வேஸை மூடியாச்சு. ஹால் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்ல. ஏர்செல் மற்றும் டொக்கமா மூடப்பட்டது. ஓஎன்ஜிசி மிகவும் லாபகரமான நிறுவனம் இப்ப நஷ்டத்துல செயல்படுது. நாட்டுல இருந்த 36 பெரிய கடனாளிகளை காணோம். 2.4 லட்சம் கோடி கடன் தள்ளுபடி ஒரு சில நிறுவனங்களுக்கு. அனைத்து வங்கிகளும் பெரும் இழப்பை சந்திக்குது. நாட்டின் வெளிநாட்டு கடன் 500+ பில்லியன் டாலர்கள். ரயில்வே துறையும் விற்பனைக்கு வந்தாச்சு. பாரம்பரியங்கள் செங்கோட்டை உட்பட வாடகைக்கு விட இருக்கிறாங்க. மிகப்பெரிய கார் தயாரிப்பாளர் மாருதி உற்பத்தியை குறைக்குது. 55,000 கோடி கார்கள் தொழிற்சாலைகள்ல இருக்கு, வாங்குறதுக்கு ஆள் இல்ல. கட்டடம் கட்டுபவர்கள் பலர் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. சிலர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, ஜிஎஸ்டி 18 முதல் 28% காரணமா கட்டுமானம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. பண மதிப்பிழப்பு காரணமா மில்லியன் கணக்கானவர்களுக்கு வேலை இல்லை. அதானிக்கு 5 விமான நிலையங்கள் விற்கப்பட்டிருக்கு. 45 ஆண்டுகளில் அதிக வேலையின்மை. ஹெச்என்ஐ நபர்கள் இந்தியாவை விட்டு அதிகமா வெளியேறாங்க. வீடியோகான் திவால் ஆயிருச்சு. சிசிடி நிறுவனர் விஜி சித்தார்த்தா பெரும் கடன் காரணமாக தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. பல தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கு. பெண்கள் வாழ தகுதி இல்லாத நாடு இந்தியான்னு உலக மனித உரிமை கழகம் சொல்லுது. அதிகமான வறுமையில் வாழ்வோர் தேசம் இந்தியான்னு ஆய்வுகள் சொல்லுது. நீதித்துறை கவர்னர் பதவிக்கு தீர்ப்பு எழுதும் தேசம் இந்தியா. மருத்துவம் திருட்டு தொழிலாக செயல்படும் தேசம் இந்தியா. ஊடக சுதந்திரம் இல்லாத தேசம் இந்தியா. வளர்ச்சின்னு வாய்க்கிழிய பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் தற்போது வைத்துள்ள கடன் 150 லட்சம் கோடி. இது போக ரஃபேல் ஊழல், சேகர் ரெட்டி, கண்டெய்னர் பணம், ஜெயலலிதா மரணம், நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையா, பக்கோடா வியாபாரம், பணமதிப்பிழப்பு, பதஞ்சலி, டிஜிட்டல் பரிவர்த்தனை, ஜிஎஸ்டி, நீட், அனிதா மரணம், சமஸ்கிருத மயம், உலக நாட்டு சுற்றுலா, பாகிஸ்தான், காஷ்மீர், செல்ஃபி வித் நடிகைகள், 15 லட்சம் கருப்பு பணம் வெள்ளை, பாஜக நன்கொடை, மாட்டுக்கறி, அக்லக் படுகொலை, குழந்தை மரணங்கள், விவசாயி தற்கொலை, விலைவாசி உயர்வு, வேலையின்மை அதிகரிப்பு, மத கலவரம் அதிகரிப்பு, இடஒதுக்கீட்டு அநீதி, பொதுத்துறை விற்பனை, பிஎஸ்என்எல் அழிக்க முயற்சி, சிறுதொழில் நசிவு, கல்வி சீரழிவு, இராணுவத்தில் தனியார் மயம், எங்கெங்கும் ஊழல் மயம், பாஜக கட்சி நிதி அதிகரிப்பு, பாஜக தலைவர்களின் சொத்துக்கள் அதிகரிப்பு, நீதித்துறை சீர்குலைவு, நிதித்துறை சீரழிவு, பொதுத்துறை சீரழிவு, தனியார் மய பேரழிவு, யுத்த கூச்சல், இயற்கை பேரிடர் கால கையாலாகத்தனம், எழுத்தாளர்கள் படுகொலை, கலைஞர்கள் படுகொலை, ஜனநாயக படுகொலை, தேர்தலில் வெற்றி பெறாதவர்களை மந்திரியாக்குவது, உயர்குல அராஜகம், பெண்களுக்கான பாதுகாப்பற்ற சூழல், பெண்கள் மீதான கொடும் வன்முறை, சிறுவர்களின் எதிர்காலம் பற்றிய பயமுறுத்தல், இந்து தீவிரவாத தாக்குதல், அபரிமிதமான ஆயுத கொள்முதல், அபரிமிதமான இராணுவ ஊழல்கள், வறுமை உச்சத்தை நோக்கி செல்வது, புதிய வறுமையாளர்களை உற்பத்தி செய்வது, மதசார்பற்ற அரசியல் சட்டத்தை நீக்க பாடுபடுவது, சமூகத்தில் மத சாதிய பதட்டங்களை அதிகரிப்பது, பொருளாதார வன்முறைகளை நிகழ்த்துவது, இப்படி இந்தியாவில் 2014 முதல் 2019 வரை மட்டும் பாஜக மோடி அரசால் நடத்தப்பட்ட கடும் சேதாரங்கள் ஏராளம். மறுபடியும் மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. கொரோனா சிறப்பா செஞ்சது. பிஎம் கேர் நிதி 35,000 கோடி எங்க? ரிசர்வ் வங்கியில் டெபாசிட் செய்திருந்த அவசர கால நிதி 1.76 லட்சம் கோடி எங்க? 2022-23ஆம் ஆண்டின் வங்கிகளின் லாபத்தில் 12,000 கோடி காணாமல் போனது எங்க? 14 பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு வித்த தொகை எங்க? 65 ஆண்டுகளாக 55 லட்சம் கோடியாக இருந்த கடன் 200 லட்சம் கோடியா மாறியதன் மர்மம் என்ன? அப்படி வாங்கின கடன்லாம் எங்க போச்சு? இதுக்கெல்லாம் மோடி கிட்ட பதில் இருக்கா? தர்றேன்னு சொன்ன 15 லட்சம் தரல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. ரூபாய் மதிப்பு கூடல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. பெட்ரோல் விலை குறையல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. கருப்பு பணம் மீட்கப்படல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. பொருளாதாரம் வளரல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஆனாலும் பிடிச்சிருக்கு. மத கலவரம் நடக்குது, வங்கிகள் திவாலாகுது, லாபத்துல இயங்குற பொதுத்துறையெல்லாம் ஏலம் போகுது, கார்பரேட்டுகளுக்கு பல்லாயிரம் கோடிகள் தள்ளுபடி செய்யப்படுது, மாநில உரிமைகள் பறிபோகுது, கல்வி நிலையங்கள் தாக்கப்படுது, ஜனநாயகம் நசுக்கப்படுது, வன்முறை பேயாட்டம் ஆடுது, நீதிபதிகள் பந்தாடப்படுறாங்க, பத்திரிகையாளர்களின் குரல் வலை நசுக்கப்படுது. 25 வருஷம் ஆட்சி செஞ்ச குஜராத்ல குடிசையை மறைக்க தடுப்பு சுவர் கட்டப்படுது, ஆனாலும் பிடிச்சிருக்கு. இத்தனைக்கு பிறகும் ஏன் உங்களுக்கு மோடியையும் பாஜகவையும் பிடிச்சிருக்கு? ஏன்னா மதம்ங்கிற பெயர்ல பாஜக ஊட்டிய போதை பிடிச்சிருக்கு. நிஜமாவே இந்து சகோதரர்கள் கிட்ட நான் தெரியாம தான் கேட்கிறேன், பாஜக இந்து மக்களுக்காக என்ன செஞ்சுச்சு? ஒண்ணுமே செய்யலைங்கிறது தான் கசப்பான உண்மை.
மசூதியை இடிச்சு கோயில் கட்டுறதுனால இந்து மக்களுக்கு என்ன நன்மை? முத்தலாக் தடை சட்டத்தினால இந்து மக்களுக்கு என்ன நன்மை? மாடுகளை உணவுக்காக கொல்வதை தடை செய்யறதுனால இந்து மக்களுக்கு என்ன நன்மை? காஷ்மீரின் தனி அந்தஸ்து நீக்கத்தினால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? சிஏஏ என்ஆர்சி சட்டத்தால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? இனியும் இடிப்போம் என கூறும் மசூதிகள் இடிக்கப்படுவதால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? மதக்கலவரங்களை உருவாக்கி சிறுபான்மையினரை கொன்றொழிப்பதால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? இத்தனை வருடமாக ஆட்சியிலிருந்தும் ஏழை இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கூட வழங்காத வக்கற்ற அரசால் இந்து மக்களுக்கு என்ன நன்மை? பாஜக இந்துக்களுக்கு செய்த ஒரு நன்மையாவது சொல்ல முடியுமா? உங்களால முடியாது. இருந்தும் ஆதரிக்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? நமக்கு கரண்ட் பில்லு 1000 ரூபாய் கூட வந்ததை பத்தி கவலைப்படாம பக்கத்து வீட்டுக்காரங்க கரண்ட் பில்லு 5000 ரூபாய் கூட வந்தது தெரிஞ்சு குதூகலிப்பது போன்ற ஒரு விதமான மனநோய் தான் அது. அதாவது நமக்கு நன்மை இல்லைன்னாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் நிம்மதி இழக்கிறாங்களேங்கிற சந்தோஷ மனோவியாதி தான் அது. முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் கொன்றொழிக்கப்படுவதில் சுகம் காணும் மனோவியாதி தான் அது. முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்துவர்களுக்கு அரசியல் சாசனம் வழங்கிய உரிமைகளை பறிக்கப்படுவதை பார்த்து பரவசம் கொள்ளும் மனோவியாதி தான் அது. பாஜகவின் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய நிதியமைச்சர் யஷ்வந்த் சின்ஹா நரேந்திர மோடியின் ஆட்சியை குறித்து சொல்லும்போது, ஒரு தனி மனிதனுக்கு பைத்தியம் பிடித்திருந்தால் புரிந்து கொள்ள முடிகிறது, ஆனால் ஒரு நாட்டிற்கே பைத்தியம் பிடித்தால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்துக்களே விழித்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. விழித்து பார்த்தால் 60 ரூபாய் பெட்ரோல் 103 ரூபாய் இருக்கு, 50 ரூபாய் டீசல் 100 ரூபாய் இருக்கு, 450 ரூபாய் கேஸ் இப்போ 1200 ரூபாய் இருக்கு, 60 ரூபாய் டாலர் இப்போ 85 ரூபாய் இருக்கு, 60 ரூபாய் யூரோ இப்போ 90 ரூபாய் இருக்கு, பிஎஸ்என்எல் மொபைல் இப்போ ஜியோ ஆயிருக்கு, முந்த்ரா போர்ட் இப்போ அதானி போர்ட் ஆயிருக்கு, கேரளா ஏர்போர்ட் இப்போ அதானி ஏர்போர்ட் ஆயிருக்கு, 55 லட்சம் கோடி கடன் 155 லட்சம் கோடி ஆயிருக்கு, 55% இருந்த பட்டினி புள்ளி இப்போ 107% ஆயிருக்கு. 2014ல யாருக்குமே தெரியாத அதானி இப்போ உலகின் டாப் பணக்காரர். இந்துக்கள் கண் விழிக்காமலே இருந்திருக்கலாம். பாஜக அரசு செய்த சாதனைகள் என்னன்னு கேட்கறவங்களுக்கு இதை அனுப்புங்க. வளர்ச்சின்னு வாய்க்கிழிய பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் தேசத்தை நாசம் செய்ததே வரலாறு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணுங்க. மக்கள் மறந்து போன பல விஷயங்களை அவங்களுக்கு நினைவுபடுத்தி 2024 தேர்தலில் அவங்கள விழிப்புணர்வோடு செயல்பட வைக்க வேண்டியது இந்திய நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருடைய கடமையாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.